பூர்வீகம் சார்ந்த அமைப்புகளிலிருந்து சில நன்மைகளை தருவார். ப்ளஸ் வெளியூரில் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தருவார் கேது பகவான். அவரால் அந்த ஒரு சிறப்பு கிடைக்கும். அப்படியே 7ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் என்னெல்லாம் தருவார் இந்த வருஷம் விசுவாவசில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தனுசு ராசி நேயர்களுக்கு அவர் தான் ராசிநாதனும் கூட முதல் அமைப்பாக கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வயசு 30 கடந்துருச்சுங்க, கல்யாணமே முடியலைங்க, தாமதம் பெற்றுக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க அப்படின்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தை அமைத்து கொடுப்பார். தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்குமே குரு பகவான் ஓவராலாகவே உங்களுக்கு நன்மையை செய்வார். இப்போ பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல போய் சனி அமர்ந்திருக்காருங்க. அவர் ரெண்டு விதத்தில் கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். என்ன தொந்தரவு ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதுனா ஹெல்த்துங்க. ஹெல்த்தில் அடிக்கடி ஏதாவது ஒன்று விட்ட குறை தொட்ட குறையாக ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும். ஆக அந்த உடல்நல தொந்தரவுகளை அவர் குறைப்பார். யார்? குரு பகவான். நேர் 7ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறதுனால ஆரோக்கியம் மேம்படும். ஆனாலும் நாளில் இருக்கிற சனி கொஞ்சம் அப்பப்போ உடல்நல தொந்தரவுகளை கொடுப்பார். நம்ம கொஞ்சம் உணவு கட்டுப்பாடுகள்லாம் வச்சுக்கிட்டு அந்த லிமிட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டோம்னா பெருசாக உடல்நல தொந்தரவு இல்லை, பயப்பட வேண்டாம். புத்திரபாக்கியம் சார்ந்தும் நல்ல மேன்மை உண்டு. ராசியை குரு பார்த்து புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உங்களை கொண்டு வந்து வைக்கிறார். ஆக அன்பு நண்பர்களே, புத்திரபாக்கியத்திற்கான அமைப்புகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இது ஒரு பக்கம் நகர்ந்துக்கிட்டு இருக்க, வேறு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, கடல் கடந்து வெளிநாடு வெளிமாநிலங்களில் சிலர் இருப்பீங்க பாருங்கள். தமிழ் புத்தாண்டு பலன்கள் நம்ம தான் என்ன வருடம் பிறந்தாலும் ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில புத்தாண்டு என்றாலும் சித்திரை 1ஆம் தேதி நம்முடைய தமிழ் மரபின்படி நமக்கு தமிழ் புத்தாண்டு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பெயர் கொண்டு நம்ம தமிழ் வருடத்தை 60 வருடங்களாக அழைக்கின்றோம். அந்த விதத்தில் இந்த வருடத்திற்கு விசுவாவசு வருடம் அப்படின்னு பெயருங்க. சில முக்கிய கிரகங்கள் அனைத்துமே இந்த விசுவாவசு வருடத்தில் வந்து பெயர்ச்சி பெறுகிறாங்க. அப்போ இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகளை எல்லாம் ஏறத்தாழ நம்ம கணக்கிட்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நம்ம பலன் சொல்ல போகிறோம். இந்த பலனுடைய பலம் ஒரு 10% நீங்கள் எடுத்துக்கிடலாம். உங்கள் சுயஜாதக தசாபுக்திங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதையும் ஒரு முறை பார்த்துட்டு எந்த ஒரு முக்கிய விஷயத்தையும் செயல்படுத்துறது மிக நல்லது அப்படிங்கிற ஒரு முன்னுரையோடு நம்ம இப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நன்மைகள், எங்கே கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஆக தொடர்ந்து நம்ம பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் தனுசுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 3ஆம் இடத்துல ராகு பகவான், 7ஆம் இடத்துல குரு பகவான், 9ஆம் இடத்துல கேது பகவான், 4ஆம் இடத்துல சனி பகவான். இதில் குருவும் ராகுவும் அற்புதமான அமைப்புகள்ல அமர்றாங்க. இது ஒரு நல்ல யோக நிலைப்பாடு.
இந்த வருஷத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் கூட குருவின் தயவால் நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. சரிங்களா? அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஃபஸ்ட்டு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 9ல் அமர்றாரு பாருங்க கேது. அவர் 3 விஷயத்தை சிறப்பாக கொடுப்பார். ஒன்று, நீங்கள் ஏதாவது உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடமாற்றங்களை ஏற்படுத்துவார். 2, தொழிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது அடிஷ்னலாக பண்ண போகிறீங்க அல்லது தொழில் ஏதேனும் ஒரு புதுமைகளை மாற்ற போகிறீங்க, புதுமையான விஷயங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கும் அவர் வழிவிடுவார். அந்த மாதிரி தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து சில நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக பூர்வீகம் சார்ந்த அமைப்புகளிலிருந்து சில நன்மைகளை தருவார். ப்ளஸ் வெளியூரில் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தருவார் கேது பகவான். அவரால் அந்த ஒரு சிறப்பு கிடைக்கும். அப்படியே 7ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் என்னெல்லாம் தருவார் இந்த வருஷம் விஸ்வாவசில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தனுசு ராசினியர்களுக்கு அவர் தான் ராசிநாதனும் கூட முதல் அமைப்பாக கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வயசு 30 கடந்துருச்சுங்க, கல்யாணமே முடியலைங்க, தாமதம் பெற்றுக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க அப்படின்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தை அமைத்து கொடுப்பார். அந்த விதத்தில் இது சூப்பர். சரிங்களா? ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். மறுமணத்திற்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மறுமண அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த குரு பகவானால் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இவற்றில் நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி அமைப்புகளுக்கு இடையில போய்கிட்டு இருந்த டிஷும் டிஷும் ஃபைட் எல்லாமே குறையும். ராசி அப்படியே நேரடியாக பார்ப்பார் குரு பகவான். அப்படியே சாந்தப்படுத்துவார், பொறுமைப்படுத்துவார். நிதானமாக இருங்க, அவசரப்படாதீங்க, எதுலையும் பக்குவமாக இருங்க அப்படின்ற அளவுக்கு உங்களை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிடுவார் பிரச்சனைகளை. கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுடைய மன அமைதியினால், பொறுமையினால் குடும்ப வாழ்க்கையிலிருந்து அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் குறைச்சிக்கிடுவீங்க. குரு பகவான் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஒரு சரியான டிசிஷன் எடுக்கிறது, இது சரி இது தவறு, எதை நம்ம எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுங்கிற எல்லா முடிவுகளையும் எடுக்கிறதுக்கான ஒரு மன பக்குவத்தை குருவின் நேரடி பார்வை தரும். கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல நேம் கிடைக்கும். சமூகத்தில் முக்கிய அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும்.
இது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன ஏற்றங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்குமே குரு பகவான் ஓவராலாகவே உங்களுக்கு நன்மையை செய்வார். இப்போ பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல போய் சனி அமர்ந்திருக்காருங்க. அவர் ரெண்டு விதத்தில் கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். என்ன தொந்தரவு ஏற்படுத்துவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெல்த்துங்க. ஹெல்த்தில் அடிக்கடி ஏதாவது ஒன்று விட்ட குறை தொட்ட குறையாக ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும். ஆக அந்த உடல்நல தொந்தரவுகளை அவர் குறைப்பார். யார்? குரு பகவான். நேர் 7ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறதுனால ஆரோக்கியம் மேம்படும். ஆனாலும் நாளில் இருக்கிற சனி கொஞ்சம் அப்பப்போ உடல்நல தொந்தரவுகளை கொடுப்பார். நம்ம கொஞ்சம் உணவு கட்டுப்பாடுகள்லாம் வச்சுக்கிட்டு அந்த லிமிட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டோம்னா பெருசாக உடல்நல தொந்தரவு இல்லை, பயப்பட வேண்டாம். அதை அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் முக்கியமாக மனசில் வச்சுக்க வேண்டிய ரெண்டாவது விஷயம் படிப்புங்க. பிள்ளைகளோட படிப்பில் அப்படியே சனி பகவான் மந்தத்தன்மையை ஏற்படுத்துவார். விளையாட்டுத்தனமாக இருக்கிறது, பார்த்துக்கலான்னு அப்படியே கேர்லெஸ்ஸாக விடுறது படிப்பில். ஆனாலும் ராசியை பார்க்குற குரு பகவான் ஓஹோன்னு படிக்க வச்சிருவார்னு சொல்லலை, அந்த மந்தத்தன்மையை உறுதியாக குறைச்சி ஃபெயில் ஆகக்கூடியவனை கூட ஜஸ்ட் பாஸில் தள்ளி விட்டுருவார். அந்த ஒரு அருள் குரு பகவானால் கிடைக்கும். அது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு செயலையும் தெளிவாக சிந்தித்து நீங்கள் செயல்படுவீர்கள். அந்த ஆற்றலை இந்த காலகட்டம் உங்களுக்கு பெற்று கொடுத்து விடும். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்பு. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்பாக அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்தும் நல்ல மேன்மை உண்டு. ராசியை குருவார்த்து புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உங்களை கொண்டு வந்து வைக்கிறார். ஆக அன்பு நண்பர்களே, புத்திரபாக்கியத்திற்கான அமைப்புகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சரி, இது ஒரு பக்கம் நகர்ந்துக்கிட்டு இருக்க. வேறு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, கடல் கடந்து வெளிநாடு வெளிமாநிலங்களில் சிலர் இருப்பீங்க பாருங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டம் நீடிச்சு அங்கே இருக்கிறதுக்கான சில விஷயங்களை குரு பகவான் பெற்று தருவார். இப்போதாங்க நான் போவே போகிறேன், அதுக்கு முயற்சிக்கிறேங்க, வெளியூருக்கு முயற்சிக்கிறேங்க, வெளிமாநிலங்களுக்கு முயற்சிக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ராகு பகவானின் தயவால் அந்த வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை பெற்று தரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், அதில் மாற்றமே இல்லை. ஆக அந்த வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தொழில் பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் நகருவதற்கான எல்லா விதமான அமைப்புகளையும் அது பெற்றுத்தரும். ஆக குரு பகவானின் தயவால் பொருளாதாரம், தொழில் வளர்ச்சி சகலமும் உங்களுக்கு சித்திக்கிறது. கடன் தொந்தரவுகள் கட்டுப்படும் நண்பர்களே. ராகு பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்துறதுக்கான எல்லா பலத்தையும் தருவாங்க. ஆக கடனற்ற நிலைக்கு நீங்கள் வருவீங்களா, அது உங்கள் சுய ஜாதகம். ஆனால் கடன் கட்டுக்குள்ளே வருங்கிறது கோச்சார பலன். கடன் அமைப்புகளை கட்டுப்படுத்துவாங்க. நோய் தொந்தரவுகளோடு இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் நோயை தந்தாலும் அதன் வீரியத்தை குறைப்பாங்கன்னு ஏற்கனவே பார்த்தோம். இப்போ நம்ம கொஞ்சம் உணவு முறைகள்லையும் சரியாக இருந்துட்டோம்னா நோயை க்யூரே பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. மீண்டும் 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 உறவுகளுக்கிடையில் சனி பகவான் கசப்பை தந்து கொண்டே இருப்பார். நான் சொல்றது கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லை, பொதுவாகவே உறவுகளுக்கிடையில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுப்பார். நம்ம பக்குவ அடிப்படையில் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா அதை குறைச்சிக்கிடலாம். ஒன்றும் பயப்படணும் அப்படிங்கிற மாதிரியான அவசியம் கிடையாது. அதே போல் தகப்பனாரின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக தகப்பனார் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானத்தையும் கவனத்தையும் செலுத்தணும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம வளர்றதுக்கான எல்லா வழிவகைகளையும் அது பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் முக்கியமான விஷயமா மனதில் வச்சு கருதிக்க வேண்டிய ஒரு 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 விஷயங்களில் சொல்கிறேன். இந்த காலகட்டம் பொருளாதாரம், தொழில், உறவு முறைகள், ஆரோக்கியம் இதற்கெல்லாம் ஒரு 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 நன்மைகளை தீமைகளை கலந்து செய்கின்ற இந்த அமைப்பு வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு ஓவராலாக எல்லா விதத்துலேயுமே நன்மையை செஞ்சிடும். கல்வியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இது எல்லாவற்றுக்குமே நன்மையை செஞ்சிடும். 7 3ஆம் இடங்கள் வலுப்பெற்றதுனால நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்கள் ஏதேனும் இருக்குது, அதை விற்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா ராகு பகவான் தயவால் தற்பொழுது அதை நீங்கள் விற்றுடலாம், கைமாற்றிடலாம். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு உண்டு. ஆக ஓவராலாக உங்களுக்கு இப்படி தாங்க இந்த விசுவாவசு வருடம் இருக்குங்க. எல்லா கிரகங்களும் ஒரு 2-3 இடங்களில் நன்மையும் தராங்க, தீமையும் தராங்க. கலந்த பலன்களாக தான் உங்களுக்கு தனுசு ராசினியர்களுக்கு அமைகிறது. ஆனால் நன்மை மேலோங்கி இருக்கும், கவலை வேண்டாம். சரிங்களா? நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.